வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. முக்கடலிலும் காற்று வலுவாக இருக்கிறது. மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய மாநில பகுதி பார்த்தீங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, கோவா. கேரளாவிலே பெரிய அளவிலே வலு இல்லை. மூன்று தினங்களுக்கு காற்று திசை மாறி இருக்கும். இருபது சதவீதம் காற்று கேரளா வழியாக நுழைந்த நிலையில் அந்த காற்றும் பத்து ஐந்து சதவீதமாக குறைந்து விட்டது. காரணம், லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் திரும்பக்கூடிய காற்று உயர்ந்து எழுந்து தரையில் படும் தூரம் தொலைவில் இருக்கிற காரணத்தினாலே, வங்கக்கடலில் சென்று படுகிற காரணத்தினாலே இந்த காற்றோட வேகம் அரபிக்கடலோரம், கேரள கடலோரம் பெரிதாக இல்லை. இருந்தாலும் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, குமரி கடற்பகுதிகளில் எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கும் காற்று இருக்கிறது. வங்கக்கடலோட வடக்கு, அதாவது வடகிழக்கு, வடமேற்கு, அதாவது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம், வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய பகுதிகள், மியான்மர் கடை கரையோர பகுதி, வடக்கு அந்தமான் பகுதியெல்லாம் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. ஏன் மத்திய வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல் தொடங்கி வடக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் மட்டும் கொஞ்சம் காற்றின் வேகம் குறைவாக இருக்குது, கேரளா கடலோரத்திலையும். ஆனால் மன்னார் வளைகுடாவிலிருந்து உள்ளே போக போக, கிழக்கே போக போக வலு வலுப்பெற்ற காற்று இருக்குது. இது மாலை நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது மாலை நேரம் என்பதை சொல்வதை விட இரவு நேரத்தில், அதாவது கடற்பகுதிகளில் இரவு நேரத்தில் வலுவான காற்று இருக்கும், தரைப்பகுதிகளில் பகல் நேரத்தில் வலுவான காற்று இருக்கும். தரைப்பகுதிகளில் மழையை உருவாக்கும் காற்றாக இருக்கும். ஆனால் கடல் பகுதிகளில், அதாவது அரபிக்கடலிலிருந்து வங்கக்கடல் செல்லக்கூடிய காற்று குமரி முனையை சுற்றி கொண்டு வரும். இரவு நேரத்தில் தரை குளிர்ந்து விடும் என்பதனால சுற்றி கொண்டு வரும். அதனால நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் கோடு குமரி முனை, கோடியக்கரை முனையில் கொஞ்சம் வலுவான காற்று இரவு நேரங்களில் இருக்கும். இது எடை மிகுந்த விசை படகுகளுக்கும் சவால் கொடுக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகுக்கு சவால் மிகுந்திருக்கும்.
ஆனால் வடக்கு வங்கக்கடல், வடக்கு அரபிக்கடலை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு கேரள கடலோரம் பெரிதாக காற்று இல்லை. கேரளாவில் மிக குறைவான காற்று தான். ஆனால் வங்கக்கடலோரம் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இரவு நேரத்தில் மட்டும் சற்று வலுவிழந்த காற்று இருக்குது. இது தமிழ்நாட்டின் கரையோரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படியே இருக்கும். அதாவது முன்னிரவு நள்ளிரவில் கொஞ்சம் வலுவான காற்று கடலிலும், பிறகு காலை நேரத்தில் கொஞ்சம் வலு குறைந்தும் அச்சுறுத்தும் காற்று எடை குறைந்த படகுக்கு இருக்கும். அவ்வப்பொழுது எடை மிகுந்த விசைப்படகுகளுக்கு இருந்தாலும் வரக்கூடிய நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வரைக்கும் இப்படி குறைவான காற்று இருக்கும். ஆனால் மூன்றாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையோரம் தொட்டு கேரளா கரையோரம் தொட்டு பயணிக்கும் என்பதனால கேரள கடலோரம் மூன்றாம் தேதியிலிருந்து கேரளா, குமரிமுனை மற்றும் மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வலுவான காற்றாக இருக்கும். மூன்றிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரையோரத்தில் தடை விதிக்கக்கூடிய காற்று இருக்கும். இதில் மூன்று நான்கு ஐந்து கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆறு ஏழு எட்டும் வலுவாக இருக்கும். தொடர்ந்து இந்த அச்சுறுத்தும் காற்றில் இருக்கும். ஆனால் எட்டாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைந்து ரெண்டு நாள் இருக்கும். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு மீண்டும் தீவிரப்படுத்தும். இப்படி தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று குவிதல் என்பது இருக்கும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதியெல்லாம் மிக வலுவான காற்று இருக்கும். குமரிமுனை, குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவெல்லாம். அது அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரு காத்திருக்கு. இரண்டு நாள் மூன்று நாள் இடைவெளி கொடுத்தாலும் மீண்டும் ஐந்தாறு நாள் வலுவான காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம் மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி, குமரிமுனை பகுதிகளில் கொடுத்தாலும் இரண்டு நாள் இடைவெளி மூன்று நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து வலுவான அச்சுறுத்தும் காற்றை குறிப்பாக விசைப்படகுகளுக்கும் கண்டிப்பாக எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகளுக்கும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும். சில பகுதிகளுக்கு மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி மற்றும் வடக்கு வங்கக்கடல், வடக்கு அரபிக்கடல், அந்தமான் கடற்பகுதி, மத்திய வங்கக்கடற்பகுதி இங்கெல்லாம் போகாமல் இருப்பது நல்லது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இலங்கையோட தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, இலங்கையோட உள் மலைப்பகுதிகளில் அவ்வப்பொழுது இருந்து கொண்டு தான் இருக்குது. சாரல் மழையாக, லேசான மழையாக. அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இலங்கையோட கோட்டை, கொழும்பு, காலி மற்றும் உள்ளே பார்த்தீங்கன்னா டேனியா, ரத்னபுரா, கண்டி போன்ற பகுதிகளுக்கும் கிழக்கே அம்பாறை வரைக்கும் இன்றைக்கு மாலை ஆங்காங்கே மழை இருக்குது. மதியத்துக்கு மேலே மாலை மழை இருக்குது. மதிய மாலைன்னு வச்சுக்கலாம்.
ஆனால் நாளையும் இருக்கும், இருபத்தி ஒன்பது முப்பது இருக்கும். ஆனால் இருபத்தொன்பதை விட முப்பது தீவிரம் குறைந்திருக்கும். இருபத்தொன்பதை விட முப்பது தீவிரம் குறைந்திருக்கும். ஒரு சில இடங்களில் தான் சொல்லலாம். ஒன்றாம் தேதி அதை விட தீவிரம் குறைந்திருக்கும். ஒரு இரு இடம்தான், ஒரு இரு இடம்தான். ஆக நேற்றைய மழைப்பொழிவில் பாதியாகும் இன்றைக்கு, இன்றைய மழைப்பொழிவில் பாதியாகும் நாளைக்கு. ஒன்றாம் தேதி அதை விட பாதியாயிடும். ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ரெண்டாம் தேதி கூட ஒரு சில இடங்கள் தான். மூணாம் தேதி பரவலாகும் மழை. மூணாம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மேகமூட்டங்களை ஏற்படுத்தும். அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே, தலைமன்னாருக்கு தெற்கே, இன்னும் சொல்ல போனால் புத்தளத்துக்கு தெற்கே உறுதியாக மழை உண்டு மூன்றாம் தேதியிலிருந்து. மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு நல்ல மழை காத்திருக்கு இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் தென் தெற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி எல்லாம் மத்திய இலங்கை வரைக்கும் பாதிக்கு தெற்கே மழை இருக்குது. ஆனால் தென்மேற்கு பருவமழை இப்போ அந்த முதல் வாரத்தில் பெய்யக்கூடிய மழை இலங்கைக்கு காற்று பகுதிக்கு மழையையும் தூறலையும் குளிர்ந்த சீதோஷணையும் கொடுக்கறதே பெருசாக இருக்குது. இப்போ இலங்கையில் எப்பொழுதுமே இந்த கொழும்பை ஒட்டிய பகுதி தான் மழை இருக்கும் பெரும்பாலும் பல ஆண்டுகளாக. பிற பகுதியெல்லாம் காற்றை தான் கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டு மழை உள்ளேயும் கொடுக்கும் என்றும் உள்ளேயும் கொடுத்து கொண்டிருக்கு. ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லாமல் அளவான மழையாக, நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழையாக கொடுத்து கொண்டிருக்கு. இது வரக்கூடிய மூன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொடுக்க தொடங்கி பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து ஜூலை இறுதியெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் நல்ல மழை கொடுக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இலங்கைக்கும் கொடுக்க போகிறது செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து. காரணம் என்னென்னா நிகழ்வு எல்லாமே ஆந்திர பிரதேசம் வைத்து வரும். அப்போ க இருகாற்று இணைவு எல்லாமே தமிழ்நாடு, தென் மாநிலங்கள், ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் தமிழ்நாடு உட்பட மற்றும் இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பொதுவாக சராசரிக்கு கூடுதல் இருக்கும், ஆனால் பாதிக்கும் மழை இருக்காது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டில் தொடங்கும். தொடக்கமே வலுவாக இருக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் தான். பல இடங்களில் ஒரு ஐம்பது ச இருபத்தைந்து சதவீத இடங்களில் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். எழுபத்தைந்து சதவீத இடங்களில் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மீண்டும் ஒரு முறை தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்வது அவசியம். நன்றி, இணைந்திருங்கள்.